Hello everyone, law of attraction பற்றி நிறைய வீடியோஸ் இப்போல்லாம் வந்துட்டுருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன, law of attraction நிஜமாவே வேலை செய்யுதா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் எல்லாமே எனர்ஜி அண்ட் வைப்ரேஷன்ஸ்னால தான் இயங்கிட்டுருக்கு. இங்கே இருக்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு எனர்ஜி, ஒரு vibrations இருக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. நம்ம எந்த மாதிரி வைப்ரேஷன்ஸை வெளிப்படுத்திகிட்ருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகளையோ இல்லை பொருட்களையோ நம்மளை நோக்கி ஈர்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட கான்செப்ட். பொதுவாக எமோஷன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபியர், கோபம், பொறாமை இந்த மாதிரி இருக்க எமோஷன்ஸ்லாம் ரொம்ப லோ வைப்ரேஷன்ஸில் இயங்கிட்டு இருக்கு. அன்பு, ஹாப்பினஸ், ஜாய், லவ், கிராட்டிடியூட், நன்றி உணர்வு இந்த மாதிரி எமோஷன்ஸ் எல்லாம் ஹையர் vibrations இல்லை ஹையர் ஃப்ரீக்வன்சிஸை வெளிப்படுத்திகிட்ருக்கு. ஸோ இந்த எமோஷ்னல் ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கிறப்போ ஹையர் வைப்ரேஷன்ஸை நீங்கள் வெளிப்படுத்திகிட்ருக்கீங்க. உங்கள் ஆள் மனசுலேருந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட கான்செப்ட். உங்களை அறியாமையே நீங்கள் உங்கள் மனசில், ஆள் மனசில் எதை நினைக்கிறீங்களோ அதை ஈர்த்துட்ருக்கீங்க. உங்கள் ஆள் மனம் எதெல்லாம் நம்பிட்டுருக்கோ அதெல்லாம் நீங்கள் உங்களை நோக்கி ஈர்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ சில பொருட்கள் உங்களுக்கு வேண்டியிருக்கு, இல்லை உங்கள் லைஃப்பில் நீங்கள் சில விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சில பரிகாரங்கள், பூஜைகள் செய்தும் அதை நீங்கள் அடைஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு பேர் தான் manifestation. manifestation அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள் மூலமாகவே சில பொருட்களை நீங்கள் உங்களை நோக்கி ஈர்த்துக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்க, அது கான்ஷியஸ் லெவலில் மட்டுமே இருக்குது. ஆனால் சப்கான்ஷியஸ் லெவலில் 1008 குழப்பங்கள் உங்களுக்குள்ள, அது நிஜ வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா, ரியாலிட்டியில் அது ஒத்து வருமா ஒத்து வராதான்னு பல குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். உங்கள் ஆள் மனசுலையும் அந்த விருப்பம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த விஷயம் சீக்கிரம் கிடைக்கிது. ஆள் மனசில் உங்களுக்குள்ள அந்த விருப்பம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி, ஆசைப்படுறதுக்கு முன்னாடி அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீஃபாக உங்களுக்கு அது வேணுமா வேண்டாமாங்கிறதுல நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்.
ஒரு விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். law of attraction அப்படிங்கிறது புதுசான ஒரு விஷயம் கிடையாது. ஆல்ரெடி எல்லார் வாழ்க்கையிலும் நடந்துட்டுருக்க ஒரு விஷயம்.
நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஆல்ரெடி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நமக்கு தெரியாமையே நம்ம attract பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன இருக்கோ நம்ம அதை ஈர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ப்ரேயர்ஸ் மூலமாகவோ இல்லை பூஜைகள் மூலமாகவோ நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறிக்கிட்டு தான் இருக்குது.
சீக்ரெட்னு ஒரு புக்கில் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தான் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறையா புக்ஸ், நிறையா ஆத்தர்ஸ் law of attraction பற்றி எழுதியிருக்காங்க.
நிக்கோலஸ் டெஸ்லா அப்படிங்கிறவர் இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாகவே எனர்ஜி vibrations ஃப்ரீக்வன்சிஸில் தான் இயங்கிட்டுருக்கு. நீங்கள் எந்த ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷனோட அலைன் ஆகுறீங்களோ அந்த பொருளை நீங்கள் ஈர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தில் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பொருள்களுக்குமே ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு vibrations இருக்குது. உங்களோட வைப்ரேஷன் இல்லை ஃப்ரீக்வன்சியை அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க. அந்த பொருளோட ஃப்ரீக்வன்சி கூட நீங்கள் அலைன் ஆகிறப்போ அந்த பொருளை நீங்கள் உங்களை நோக்கி ஈர்த்துக்கிறீங்க. பணம், நல்ல வேலை, ஒரு அழகான வீடு, உங்களோட ட்ரீம் ஹவுஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. நல்ல உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே ஆல்ரெடி படைக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லா பொருள்களுமே ஆல்ரெடி இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற பொருளோட உங்களோட ஃப்ரீக்வன்சிஸை நீங்கள் ரைஸ் பண்ணாலே அதை நீங்கள் ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த பொருளோட உங்களோட ஃப்ரீக்வன்சியை அலைன் பண்ணுறதுக்கு அந்த பொருள் ஆல்ரெடி உங்ககிட்ட கிடைச்ச மாதிரி நீங்கள் அடிக்கடி கற்பனை பண்ணி பார்க்கணும். இந்த விசுவலைசேஷன் டெக்னிக் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். அந்த பொருள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் அடிக்கடி கற்பனை பண்ணுறப்போ, அந்த பொருள் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகமாக உங்களுக்குள்ளே அதிகரிக்கிறப்போ அந்த பொருளோட எனர்ஜி உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த பொருளோட எனர்ஜியாகவே மாறுறீங்க. ஸோ அதை நீங்கள் ஈஸியாக attract பண்ண முடியும். இந்த law of attraction ஐ பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். கிராட்டிடியூட் உங்களோட frequencies ஐ ரைஸ் பண்ண வைக்கும். உங்களோட vibrations ரைஸ் ஆகும். கிராட்டிடியூட் தான் இந்த யூனிவர்ஸ் கூட உங்களை கனெக்ட் பண்ணுற ஒரு பிரிட்ஜ், யூனிவர்ஸை திறக்க போகிற ஒரு சாவி. உங்கள் வாழ்க்கையில் ஆல்ரெடி நடந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைச்ச பல நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லாமல் law of attraction மூலமாக எந்த ஒரு பொருளையும் யூனிவர்ஸ்லேருந்து உங்களால் வாங்க முடியாது. கிராட்டிடியூட் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷனே இல்லை, வேலை செய்யாதுன்னு கூட சொல்லலாம். நன்றி உணர்வை அதிகம் வெளிப்படுத்தி உங்களோட வைப்ரேஷன்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணுறப்போ தான் உங்களால் யூனிவர்ஸோட vibrations கூட கனெக்ட் ஆக முடியும். ஸோ யூனிவர்ஸ் மூலமாக, law of attraction மூலமாக ஒரு பொருளை நீங்கள் அடையணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்க பிளெஸ்ஸிங்ஸ்க்கு நீங்கள் நன்றி சொல்லியே ஆகணும். உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற எதுவுமே சரியில்லை, எனக்கு இருக்கிற எல்லாமே பற்றாக்குறையாக இருக்குன்னு நினைக்கிறப்போவே உங்களோட vibrations ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஸோ உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, நிறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சி நிறைந்த மனசோட நீங்கள் எப்போ ஒரு பொருளை கேட்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு யூனிவர்ஸ்லேருந்து அது கிடைக்கும். எந்த ஒரு பொருளை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அடிக்கடி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறது மூலமாக அந்த பொருளோட ஃப்ரீக்வன்சி கூட நீங்கள் அலைன் ஆகுறீங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் கற்பனை மட்டும் பண்ணி பார்க்குறதோடு இல்லாமல் அந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சப்போ நீங்கள் எந்த மாதிரி மனநிலையில் இருப்பீங்க, அந்த பொருள் உங்ககிட்ட கிடைச்சிட்டா எப்படி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும் அப்படிங்கிறதையும் சேர்த்து உணர்வுபூர்வமாக நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்குறப்போ அந்த உணர்வு ரீதியாக தான் நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க. அப்போ தான் அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே உருவாகும். ஸோ விஷுவலைஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் அதை உணர்வு பூர்வமாக அதை அனுபவித்து பார்க்கணும். அப்போ தான் அந்த பொருள் உங்களை நோக்கி சீக்கிரமாக ஈர்க்க முடியும். நன்றி உணர்வு மூலமாக நீங்கள் இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு பல வகையான சைன்ஸை காமிக்க ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்கிற 11 11, 12 12, 222, 111 அப்படிங்கிற பல ஏஞ்சல் நம்பர்ஸை உங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிட்டீங்க, you are on the right path, உங்களோட பாதை சரியானதாக இருக்குது, உங்களை யூனிவர்ஸ் வழி நடத்திட்டு இருக்குங்கிறதோட அர்த்தம் தான் இந்த நம்பர்ஸோட அர்த்தம். ஸோ நீங்கள் கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கீங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். law of attraction கான்செப்ட்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதோ பொருளை நீங்கள் ஈர்க்கிறதுக்காக தான் இந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு தோணும். ஆனால் உங்களுக்கே தெரியாது, இந்த law of attraction மூலமாக நீங்கள் பல சேஞ்சஸை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர ஆரம்பிச்சிருப்பீங்க, பல பியூரிஃபிகேஷன் ப்ராசஸை கொண்டு வர ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்குள்ளே எப்போ நீங்கள் சேஞ்சஸ்க்கு தயாராக இருக்கீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். law of attraction ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். உங்களோட ப்ரேயர்ஸ் மூலமாக நீங்கள் பல பொருள்களை அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கே உங்களுக்குள்ளே நீங்கள் எந்த ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் அந்த பொருள் கிடைச்சோன்னே நீங்கள் போயிருப்பீங்க. ஆனால் law of attraction ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்குள்ளே சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் க்ரோ ஆக ஆரம்பிச்சிருவீங்க. நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. நிறையா விஷயங்களை கற்றுக்குவீங்க. நிறையா குட் லெசன்ஸ் உங்களை வந்து சேரும். யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களை அந்த பொருளுக்கு நீங்கள் தகுதியானவங்களா உங்களை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறீங்க. யூனிவர்ஸ் உடனே அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்துறாது. அது அதுக்குன்னு ஒரு காலம், டைம் இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களை யூனிவர்ஸ் அந்த வேலைக்கு தகுதியானவங்களா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ் அப்போ உங்களுக்குள்ள எல்லாமே சுலபமாக நடந்துராது. சில சேலஞ்சஸ் வரும். சில விஷயங்களை நீங்கள் போராடி கற்றுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை நீங்கள் கொண்டு வரப்போ பல கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு வெளியேறும். ஒரு வீடை நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க அப்படின்னா மொத குப்பைகளை நீங்கள் வெளியேற்றுவீங்க. சேலஞ்சஸ்லாம் கொடுத்து உங்களை அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். உங்களை எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணால் அந்த job ஐ நீங்கள் அச்சீவ் பண்ணீங்களோ அதுக்கேற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தேடி தேடி பல விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களுக்கு தேவையான சுச்சுவேஷன்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். law of attraction ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியான ஒரு மாயாஜால டெக்னிக் கிடையாது. இதுக்கு நீங்கள் பல வகையில் ப்ரிப்பேர் ஆகணும். யூனிவர்ஸ் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு எதுவுமே செய்ய தெரியலனா கூட நன்றி உணர்வை மட்டும் வெளிப்படுத்திட்டே இருங்க. யூனிவர்ஸே உங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களோட பாதையை அழகாக வழி நடத்த ஆரம்பிச்சிடுவாங்க. நன்றி உணர்வு மட்டுமே யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு போதுமானது. அதே மாதிரி நன்றி உணர்வு வெளிப்படுத்துகிறவங்களுக்கு யூனிவர்ஸ் தேடி தேடி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
நீங்கள் முழுமையாக நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களோட ஆழ் மனசில் இருக்க ஒவ்வொரு விருப்பத்தையும் பார்த்து பார்த்து சரி பண்ணும், பார்த்து பார்த்து நிறைவேற்றி கொடுக்கும். ஆழ் மனசில் இருக்க காயங்களையும் சரி பண்ணும். law of attraction புக்ஸ்லேருந்து கற்றுக்கிட்ட அனுபவத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணல, என்னோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களும் சேர்த்து தான் இந்த law of attraction முழுமையாக எப்படி வேலை செய்கிறதுங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். law of attraction மூலமாக ஒரு பொருளை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா விசுவலைசேஷன் டெக்னிக் மட்டும் இல்லாமல் சில manifestation டெக்னிக்ஸ் 555, 333லாம் இருக்குது. இந்த manifestation டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணியும் உங்களோட frequencies அண்ட் vibrations ஐ உங்களுக்கு தேவைப்படுற பொருள் கூட அலைன் பண்ணி நீங்கள் அதை ஈர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு law of attraction ஐ பற்றி ஒரு ஆழமான புரிதலை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you everyone. Bye bye.